இப்போ ரீசெண்டாக இந்த மாதம் 12ஆம் தேதி ஜூலை 2025 பார்த்தீங்கன்னா, 2 போலீஸ் வீடு தேடி வந்து சம்மன் எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இது என்னடா இது புதுசாக வராங்களே, என்ன சம்மன் தெரியலேன்னு சொல்லிட்டு நான் பார்க்கவே, அதுக்கப்புறம் லாவண்யா புருஷன் இத்திஷ் குப்தா அவங்க 2 பேர் மேலேயும் பண மோசடி நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதுக்கான சம்மன் வந்து இது செகண்ட் டைமு. ஃபஸ்ட் டைமும் என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க, நான் மட்டும்தான் போயிட்டு வந்தேன். அவங்க லாவண்யா சைட்லேருந்து யாரும் வரலை. இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா எனக்கு செகண்ட் சம்மன் அனுப்பியிருந்தாங்க. எனக்கு அதிசயமாக இருந்தது, இது என்னங்க ரொம்ப நாள் கழித்து செகண்ட் சம்மன் வந்து கொடுக்குறீங்க, இந்த வாட்டி அவங்கள கண்டுபிடிச்சிட்டிங்களான்னா, அதெல்லாம் போலீஸ்க்கு ட்ராக் பண்ணிவிடுவாங்கப்பா, கண்டுபிடிச்சிருப்பாங்க, நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொன்ன தேதியில் வந்துடுங்க, உங்கள் கிட்டே இருக்க ப்ரூஃபெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க, பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டு, அது என்ன சொல்கிறது, கான்ஃபிடென்ட் கொடுத்துட்டு அந்த 2 போலீஸு கிளம்பி போயிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அங்கே இன்றைக்கி 14ஆம் தேதி வர சொல்லியிருந்தாங்க, ஓகேவா. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் போனால் நான் மட்டும்தான் போயிருக்கேன். ஆப்போசிட் பார்ட்டிக்கு நாங்கள் சம்மன் அனுப்பிக்கிட்டே இருக்கோம், ரிட்டன் ஆகிக்கிட்டே இருக்குது. எங்கே தான் இருக்காங்க, உங்கள் உறவுக்காரங்க தானே, நீங்கள் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி விசாரிங்க, விசாரிச்சுட்டு அவங்களோட அட்ரஸை கரெக்டாக வாங்கித்தாங்க, அப்போ தான் நாங்கள் வந்து சம்மன் அனுப்ப முடியும், அவங்கள இங்கே வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணிட்டேன், என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாம் என்னை அவாய்ட் பண்ணுறாங்க, என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க, நான் இவ்வளோ காசு கொடுத்த உதவியும் என்னை கன்சிடர் பண்ணாமல் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட வந்தேன், நீங்கள் இப்போ ஏதாவது அவங்களோட நம்பரை வச்சு ஜிபிஎஸ் ட்ராக்கிங் ஏதாவது பண்ணுங்க மேடம் அப்படின்னு சொல்லி நான் ரெக்வஸ்ட் பண்ணால், அப்போ அங்கே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜிபிஎஸ் ட்ராக்கிங்லாம் பண்ண முடியாதுப்பா, அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரமாலாம் பண்ண முடியாது, இது காசு மேட்டரு, காசு மேட்டர் கோர்ட்டில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து பண்ணுங்கள் மேடம், இவ்வளோ காசு நான் லோன் வாங்கி கொடுத்துட்டேன், இப்போ கடன்காரங்கெல்லாம் என்னை கட்ட சொல்லி வீட்டுக்கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க, இனி கட்டாமல் விட விட எனக்கு ப்ராப்ளம் ஆகும் அப்படி சொல்லவே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரிலாம் யாரும் இப்போல்லாம் அப்யூஸ் பண்ண மாட்டாங்கப்பா, அப்படி ஏதாவது பண்ணால் பார்த்துக்கலாம், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லு, கோர்ட்டில் பார்த்துக்கலாம்னு சொல்லு, இந்த மாதிரிலாம் சொல்லு, பயப்படாதுன்னு சொல்லி அந்த மேடம் எனக்கு மனசை தேற்றி அனுப்புகிறாங்களே தவிர இதுக்கப்புறம் எனக்கு செட் ஆகுமான்னு தெரியலங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுத்தா என்றைக்குமே எனக்கு ஒரு தடவை கூட நல்லது நடந்தது கிடையாது. Waste of time, waste of effort, waste of money, அவ்வளோதான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ இந்த காசை நான் எப்படி நான் வாங்க போகிறேன்? மனசாட்சி இருந்தால் அந்த லாவண்யா புருஷன் அவங்களா தேடி கொண்டு வந்து காசை கொடுத்துடுவாங்க, எனக்கு நிம்மதி கொடுப்பாங்க. இல்லைனா இப்படி தான் கஷ்டப்படணும். ரொம்ப நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னால் முடியல. செத்து சுண்ணாம்பாகிறது ரொம்ப ஈஸி. நான் ஒவ்வொரு நொடியும் செத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எங்கே தான் இருக்காங்க, ஏன் தான் இப்படி என்னுடைய குடியை கெடுத்துட்டாங்கன்னு தெரியல. நாசமாக போனதுங்க. கிட்டத்தட்ட அவங்க லோனை அடைக்கிறதுக்குனே நான் லோன்ஸ் போட்டு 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 நான் அடைச்சிக்கிட்டே வரேன். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ 31 லட்சம் லோன்ஸ், மொத்தமாக 10 லோனு. இப்போ அதில் 24.5 லட்சம் வந்து அவுட்ஸ்டாண்டிங்கு.
இப்போ இதை கட்டாமல் விடுறதுனால அது இதுன்னு சொல்லிட்டு இந்த மாதமே ஒரு 24.5 லட்சம், 25 லட்சம் தேவைப்படும். 25 லட்சம் இருந்தால் நான் இந்த லோன்ஸ் எல்லாத்தையும் கட்டி நான் வெளியில் வந்துடுவேன். ஆனால் இந்த காசு அந்த லாவண்யா புருஷன் கொண்டு வந்து கொடுப்பானா, கொடுக்க மாட்டானா? கண்டிப்பாக என்னுடைய உறவுக்காரங்க யாரும் எனக்கு ஒரு பைசா பிரயோஜனம் இல்லைங்க. அவங்க எல்லாருமே நான் வந்து நல்லா வாழ்கிறேன்னு சொல்லிட்டு கண்ணு தான் வச்சுருப்பாங்க போல். அட்லீஸ்ட் இந்த லாவண்யாக்கு நான் கடன் வாங்கி கொடுக்காம இருந்திருந்தா அட்லீஸ்ட்டு கல்யாணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட கூப்பிட்டுருந்துருப்பாங்க. நானும் போனேன்னா 200, 300, 500, மிஞ்சி போனால் 1000ன்னு சொல்லிட்டு மொய் எழுதிட்டு வந்திருக்கலாம். இப்போ அந்த மரியாதையும் இல்லாமல் போச்சு. எனக்கு எல்லா பக்கியும் நெருக்கடி தான். எனக்கு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை போச்சு.